அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிய அதுக்கும் ஒன்றிய அரசு குன்றிய அரசோட புது சட்டம் தான் காரணம்னு போன் நம்பரு, வீட்டு அட்ரஸ், பக்கத்து அட்ரஸ்,
இல்ல உங்களுக்கு மத்திய அரசுன்னே நீங்க சொல்லிடலாம் மணிகண்டன், ஒன்றிய அரசு குண்டு இந்த மாதிரி வார்த்தையில தவிர்த்தரலாம். ஏன் நீங்க பொதுவெளியில பேசும்போது வேண்டாம் சொல்லுங்க.
ரைட்டு விஷயத்துக்கு வாங்க. அவங்க கொண்டு வந்த புது சட்டம் தான் காரணம்னு பொது வெளியில அந்த பொண்ணோட போன் நம்பரோட பட்டவர்த்தனப்படுத்தப்பட்டு அடுத்து பாதிக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திமுக என்ன விதமான தகிடுத்தம் தடுப்பாட்டம் ஆடிச்சுங்கிறது நம்பர் ஒன். விசாரணை ஆரம்ப கட்டத்தில்
சார்
இருங்க இருங்க
இருக்கிறப்பயே
சார் பத்தொன்பதுல எங்க சார் திமுக வந்து சம்பந்தமே இல்லாம எப்படி சார் முடியும்?
மதிவாணன், இல்ல மதிவாணன் கொஞ்சம் கம்முன்னு இருங்க மதிவாணன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க ஒவ்வொரு இடமா எப்படி பேசுவீங்க?
என்ன மதிவாணன் இது,
என்னங்க அது?
இல்ல நீங்க
கொஞ்சம்
ஒவ்வொரு இடமா
திமுக
அமைதியா இருங்க,
பேசுறது சார்?
திமுக எங்க இருந்து வந்தது?
அவர் பேசட்டும், நீங்க அப்புறமா இருங்க மதிவாணன்.
பே நீங்களே பேசுறீங்க, நீங்களே பேசுறீங்க.
என்ன மதிவாணன் வெயிட் பண்ணுங்க.
ஒவ்வொரு இடமா எப்படி பேச முடியும் சார்? நீங்க வந்து பேசலாம் பண்றீங்க.
மணிகண்டன் கொஞ்ச நேரம்
சரி
இல்ல
அமைதியா இருக்கீங்களா?
சரி
நீங்க நீங்க
நீங்க
கொஞ்சம் மதிவாணன், மதிவாணன் கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க.
தேவையில்லாம பண்றீங்க. ஆமாமா, இங்க பாருங்க, தேவையில்லாம பண்ணீங்கன்னா நானும் பண்ணுவேன். அப்புறம்
என்ன பண்ணுவீங்க?
சரி இருங்க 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 இருங்க
நீங்க பேச நான் பண்ணுவேன்.
என்ன மிரட்டுறீங்களா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
ரவுடி
சும்மா பொது வழியில வந்துட்டு
இருங்க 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 இருங்க.
இல்ல ஓவரா பண்றீங்க.
என்ன மிரட்டுறீங்களா?
வந்து ஆளுங்கட்சியில
என்ன ரெண்டாயிரத்தி
இல்ல இல்ல என்ன
பயப்படணுமா?
பத்தொன்பதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
மிரட்டுறீங்களா?
சரி
ஆளுங்கட்சியில
அவர் என்ன
இருங்கங்க,
பயப்படணுமா சார்?
அபத்தமா பேசுறாரு, உட்காந்து பேச நீங்க.
சரி இருங்க
என்ன அவர் பேசலாம்
என்ன மிரட்டுறீங்களா மணிகண்டன்?
இருங்க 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 இருங்க
இல்லைங்க, எப்படி தடுத்து வெளியே
என்ன மிரட்டுறீங்களா?
இருங்க. சரி பிரகாஷ் இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆர் நீங்க பைத்தியமா?
மிரட்டுறீங்களா?
நீங்க பாலியல் குற்றவாளி பேசலாமா?
இல்ல இல்ல மணிகண்டன், மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
மிரட்டுறீங்களா?
பாலியல் பேசலாமா? முதல்ல மணிகண்டன் பேசுறத ஏன்
மணிகண்டன் அமைதியா இருங்க.
என்ன இது?
அனுமதிக்கலீங்க?
சரி இருங்க பிரகாஷ், சரி விட்டுருங்க விட்டுருங்க. மணிகண்டன், சேலம் மணிகண்டன் நீங்க பேசுங்க, சேலம் மணிகண்டன் நீங்க பேசுங்க.
மாறி மாறி இடமாச்சு. ஏன் பேச விட மாட்டேன், பேச விட மாட்டேன், அவ்வளவுதான்
இந்த அண்ணா நகர் பெண்ணுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வழக்கு ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே உய ஒரு உயர் போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இவர் ஒருவரை தவிர வேறு யாருக்கும் இதுல தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துடைய கண்டனத்துக்கு ஆளானாங்களா
அண்ணா நகர்ல
சரி இருங்க இருங்க இருங்க
இல்லையா?
அண்ணா நகர் வழக்கு இல்ல
சார்
இருங்க.
அது.
பேசுனா வெளியே போட்டுமா சார்?
இல்ல இருங்கங்க, அவர் பேசட்டுங்க, அவர்
ஒண்ணு சரியா பேச சொல்லுங்க சார்.
அண்ணா நகர்
பேசட்டுங்க.
சார்.
வழக்கு இல்ல,
மாத்தி மாத்தி வேண்டாம் பண்றாங்க சார்.
இல்ல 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 இருங்க இருங்க. இல்ல பிரகாஷ், மதிவாணன் இப்ப அவங்க பேசட்டுமா இல்லையா?
இல்ல மா சார் சரியா வராது. மாத்தி மாத்தி வேண்டே பண்றாங்க.
என்ன இது?
அண்ணா நகர் வழக்கு
சார் பேச சரியா
சேலம் மணிகண்டன்
இல்லங்க கொஞ்சம்
இல்லைங்க அது. அண்ணா
பேசக்கூடாது, அவ்வளவுதான் சார்.
அமைதியா இருங்க, சரியா இருங்க. உங்க உங்க கட்சி பாயிண்ட்
பல்கலைக்கழக வழக்குங்க.
சேலம் மணிகண்டன் பேசக்கூடாது, அவ்வளவுதான் முக்கியம்.
அவர் பேசுவாரா? மதிவாணன் அமைதியா இருங்க,
அப்புறம் நானும் பேசுறேன், அவ்வளவுதான்.
வருஷத்தையே மாத்தி
நீங்க
கொஞ்சம்
சொன்னா ஆளை
பேசுறீங்க
அமைதியா இருங்க மதிவாணன்,
மாத்தி நீங்க
என்ன ஒரு ரவுடி
சார். இங்க பாருங்க, திரும்ப
கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாதிரி மிரட்டினா பயந்துருவோமா?
பிரகாஷ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
தெரியாத நீங்க சார்.
பொங்கலூர் மணிகண்டன்
இங்க பாருங்க, சங்கடம் உண்மையிலேயே.
பிரகாஷ்,
ரவுடி மாதிரி மிரட்டுறதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
பிரகாஷ்
வேற
யார் ரவுடி?
கொஞ்சம் அமைதியா இருங்க,
எங்கேயாவது பாரு,
நாளுக்கு நாடு ஊரெல்லாம் கொள்ளையடிச்சு
அமைதியா இருங்க,
வேற எங்கேயாவது பாரு நீ,
நூறு இருநூறு காசு போறாங்க.
அமைதியா இருங்க.
புரியுதா?
நூறு இருநூறு
நீ வேற
கொஞ்சம் அமை இல்ல இல்ல
காசுக்காக வந்து
எங்கேயாவது பாரு.
இல்ல ஒருமையில பேச வேண்டாம்.
காசுக்காக கேரளா போற பிரகாஷ் பேசலாமா முதல்ல?
பிரகாஷ், பிரகாஷ் உங்கள் நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு பத்திரிகையாளரா பொதுவெளியில ஒருமை ஒருமையா இல்ல மணிகண்டன் நீங்களும் பேச வேண்டாம் மணிகண்டன், நான் ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன பெரிய பத்து பத்து மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகையாளர் பேரே கேவலப்படுத்தாதீங்க. நல்ல நிறைய பேர் இருக்காங்க. இல்ல சார், சேலம் மணிகண்டன் பேசலாம் தவிர்க்கிறாங்க சார்.
தனிப்பட்ட ரீதியிலான தாக்குதல்கள் ஒருமையில பேசுறது ரெண்டு பேருமே பேச வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
சார் உரிமையில ஏன் பேசுறீங்க? சேலம் மணிகண்டன் பேசுறத ஏன் தடுக்கிறீங்க?
நான் அமைதியா இருக்க சொல்றேன்ல, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சேலம் மணிகண்டன் பேசின உடனே பிரகாஷ் நீங்க முழுசா பேசுங்க, உங்களை யாரும் ஒன்னும் குறுக்கீடு பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.